வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்திச்செட்டிப்பேட்டை காவல் நிலையம் அருகில் உள்ள குளத்தை இரண்டாம் கட்டமாக மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் கழிவுநீர் வாய்க்கால்களை தூர்வாரக் கோரி வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். Indian Red Cross Society Puducherry கிளை மற்றும் விஸ்வ யோகேந்திரா புதுடெல்லி மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்து புதுச்சேரி காந்தி சிலை மற்றும் கடற்கரையில் இருந்த குப்பைகளை இன்று அகற்றும் பணியை மேற்கொண்டனர். புதுச்சேரியின் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் திரு ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்திச்செட்டிப்பேட்டை காவல் நிலையம் அருகில் உள்ள குளத்தை இரண்டாம் கட்டமாக மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்துச்செட்டிப்பேட்டை காவல் நிலையம் அருகில் உள்ள குளத்தை இரண்டாம் கட்டமாக மேம்படுத்தும் பணிகள் இன்று சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் கல்யாண சுந்தரம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் திரு மலைவாசன், உதவி பொறியாளர் திரு கழிவறைதான், இளநிலை பொறியாளர் திரு சாந்தான் மற்றும் காலாப்பட்டு லாஸ்பேட்டை தொகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இம்மேம்பாட்டு பணியில் குளத்தில் உட்புறம் உள்ள நடைபாதை கைப்பிடி மற்றும் விடுபட்ட சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் கழிவுநீர் வாய்க்கால்களை தூர்வாரக் கோரி வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் உள்ளது. வாய்க்கால்களில் பிளாஸ்டிக் கழிவுகள் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு கொசுக்களால் ஏற்படும் நோய்கள் பரவி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் உழவர்கரை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார கோரியும் உழவர்கரை பகுதி மக்கள் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் பாவனர் நகர் அருகே மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். போராட்டத்திற்கு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்கினார். இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கழிவுநீர் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார வேண்டும் என்ற விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய அட்டைகளை கழுத்தில் தொங்கவிட்டிருந்தனர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
எந்த வாய்க்காலையும் தூர்வாரவில்லை. இது சம்பந்தமாக இது நீங்க உழவர்கரை தொகுதி இரண்டாவது ஒரு நேரு வீதியாக, இரண்டாவது ஒரு ஒயிட் டவுனாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இங்கு இருக்கும் கடைகளில் இருக்கும் வாய்க்கால்கள் அனைத்தும் தூர்வாராமல் நார்த்தம் அடித்துக் கொண்டு உழவர்கரை தொகுதி முழுவதும் சுகாதார சீர்கேடாக இருக்கிறது. இதை கண்டித்து இன்று மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனியும் பொதுப்பணித்துறையும் உழவர்கரை நகராட்சியும் இதை சரி செய்ய பண்ணப்படாவிட்டால் வாய்க்கால்களில் அமர்ந்து போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சுகாதார சீர்காட்டை இங்கே கொண்டு வராதீர்கள். உழவர்கரை தொகுதி ஒரு அழகான தொகுதி. இதை வரும் என்ட்ரன்ஸில் அவ்வளோ நாத்தம். இந்த உள்ள வந்தீங்கன்னா இந்த தொகுதி உள்ள வரும்போதே எல்லாம் மூக்க மூடிட்டு வர்ற நிலைமையில இருக்கு. ஒரு வாய்க்கால் கூட தூர்வாராமல் இருக்கிறது. வரும் மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக தூர்வார வேண்டும் என்று புதுவை அரசுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த மனித சங்கிலி போராட்டத்தை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
Indian Red Cross Society Puducherry கிளை மற்றும் விஸ்வ யோகேந்திரா புதுடெல்லி மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்து புதுச்சேரி காந்தி சிலை மற்றும் கடற்கரையில் இருந்த குப்பைகளை இன்று அகற்றும் பணியை மேற்கொண்டனர். Indian Red Cross Society Puducherry கிளை மற்றும் விஸ்வ யோகேந்திரா புதுடெல்லி மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் இணைந்து புதுச்சேரி காந்தி சிலை பின்புறம் பாறை இடுக்குகள் மற்றும் கடற்கரையில் இருந்த பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணியை இன்று மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி மாணவிகள் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி ஆயுட்கால உறுப்பினர்கள் செய்தனர். Indian Red Cross Society Puducherry கிளை சேர்மன் டாக்டர் லக்ஷ்மிபதி தலைமை தாங்கினார். இருதயசாமி ரெட் கிராஸ் சொசைட்டி பொருளாளர் டாக்டர் பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகக்குழு உறுப்பினர் ஐயனார், யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் அருண் நாகலிங்கம், ஆயுட்கால உறுப்பினர்கள் திலகவதி, பிரதீஷ் இருதயராஜ், நூர் சாஹிப், அற்புதராஜ், தேவகாந்த், கந்தசாமி, இருசப்பன், சீனிவாசன், பெருமாள் கணபதி, பிரமேஷ்குமார், டேவிட் ஆதி மூலம் மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் சக்தி பிரியா ஆகியோர் மாணவிகளுடன் இணைந்து கடற்கரையில் பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணியை செய்தனர். புதுச்சேரியின் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் திரு ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டது.
புதுச்சேரி முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஜான்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழா நாளை அவரது ஆதரவாளர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சாரம் மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி, தண்ணீர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். நிகழ்ச்சியின் போது திரளான அப்பகுதி பொதுமக்கள் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்களின் ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் திரளாக உடனிருந்தனர். லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட செல்லப்பெருமாள்பேட்டை ஊத்துக்காட்டு மாரியம்மன் கோவில் அருகில் கம்பர் வீதியில் உள்ள பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வீதிகளில் வழிந்தோடியதை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவர்கள் உடனடியாக துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு JCB இயந்திரம் மூலம் வாய்க்கால் அடைப்பு பணிகளை சரி செய்ய உத்தரவிட்டு பார்வையிட்டார். புதுச்சேரி கோவிந்தசாலை புதுத்தெரு பகுதியில் வெறிநாய் கடித்து 7 வயது சிறுவன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. புதுச்சேரி கோவிந்தசாலை புதுத்தெரு பகுதியில் வெறிநாய் கடித்து 7 வயது சிறுவன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். புதுச்சேரி நகராட்சியின் அலட்சியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் வேதனை. தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களையும் வெறிநாய்களையும் பிடிக்க பலமுறை நகராட்சிக்கு வேண்டுகோள் வைத்தும் நகராட்சியின் அலட்சியத்தால் இப்படி ஒரு நிலைமை. இதற்கு யார்தான் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. புதுச்சேரி அரசு நிர்வாகம் ஸ்தம்பித்து போன நிலையில் உள்ளது எனவும் இதற்கு அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடும் போராட்டத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் மேலும் பாதிக்கப்பட்ட சிறுவனை மருத்துவமனைக்கு சென்ற உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் மருத்துவரிடம் சிறுவனின் சிகிச்சை பற்றி கேட்டறிந்தார். சிறுவனின் குடும்பத்தாருக்கும் ஆறுதல் தெரிவித்து வெறி நாய்களை பிடிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். மேலும் உள்ளாட்சித்துறை இயக்குநர் திரு சக்திவேல் அவர்களையும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் அவர்களையும் கைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இதற்கான நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடும் விளைவை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தார். மீண்டும் தலைப்பு செய்திகள். லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்திச்செட்டிப்பேட்டை காவல் நிலையம் அருகில் உள்ள குளத்தை இரண்டாம் கட்டமாக மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் கழிவுநீர் வாய்க்கால்களை தூர்வாரக் கோரி வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர்.
Indian Red Cross Society Puducherry கிளை மற்றும் விஸ்வ யோகேந்திரா புதுடெல்லி மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்து புதுச்சேரி காந்தி சிலை மற்றும் கடற்கரையில் இருந்த குப்பைகளை இன்று அகற்றும் பணியை மேற்கொண்டனர். புதுச்சேரியின் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் திரு ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.